தம்பி கூட இருக்கிறதுனால காலையில் இந்த மாதிரி வீடியோ எடுத்து கொடுக்குறான், ஃபேஸ் காமிச்ச மாதிரி. இது கொஞ்சம் புதுசாக நல்லா இருக்குது. ஆனால் காலையில் கிளம்பி போகிறதுக்குள்ளே இந்த வேர்வை எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியல. இந்த வெயில் காலம் எப்போ தான் போகும் அப்படின்னு இருக்குது. நல்லா நீட்டாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு பவுடர்லாம் போட மாட்டேன், சன்ஸ்க்ரீன் மட்டும் போடுவேன். அந்த சன்ஸ்க்ரீனும் வேர்த்து ஊற்றி எல்லாமே வழிஞ்சிரும் வெளியில் போகிறதுக்குள்ளே. இதுக்கு மாற்று என்ன பண்ணுறதுனே தெரியல. ஓரளவுக்கு போய் ஆஃபீஸில் உட்காந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் மூச்சே ஹப்பா அப்படின்னு வரும். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் சாரீ வேறு கட்டுறேன்னா இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்குது. ஆஃபீஸில் என் கூட இருக்க பிருந்தா கூட நீங்கள் சாரிலே வாங்க அப்படின்லாம் நிறைய டைம் சொன்னாங்களா, அதனால இந்த சாரியே கட்டிட்டு போகிறதா இருக்குது. இன்றைக்கி வந்து சாதமும் மட்டன் தலைக்கறி போட்டு குழம்பு வச்சுருந்தேன். அது கூட நுரையீரல் போட்டிருந்தேன், முட்டையுமே போட்டிருந்தேன். அது எல்லாமே தான் இன்றைக்கி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். காலையில் சாப்பிட்றதுக்கு தோசையும் குழம்பும் வச்சுருந்தேன். சாப்பிட்டு கிளம்பி ஹரிபரியாக தான் மார்னிங் வேலைக்கு போயிருந்தேன். ஈவினிங் வேலையை முடிச்சுட்டு வெளியில் வரக்குள்ளே மேடம் வந்திருந்தாங்க.
வாட்டர் பாட்டில் எங்க
ரொம்ப நாள் ஆச்சு என்னை கூப்பிட்டு போகிறதுக்கு வந்து.
எங்க?
இன்றைக்கி அவங்க அப்பாவை என்னென்னமோ சொல்லி சமாதானப்படுத்தி கூட வந்துட்டாங்க. கூட வந்து வாட்டர் பாட்டில் வேறு எடுத்துகிட்டு வந்தாங்க. எதுக்குப்பா அப்படின்னு கேட்டால், எங்கேயாவது வெளியில் போகலாம், அப்போ நான் தண்ணி குடிப்பேன் அப்படின்னு. வெளியில் போகிற பிளானே இல்லை, எங்கேப்பா போகிற அப்படின்னு கேட்டால், இல்லை நம்ம எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொன்னால், அக்கா எங்கன்னு கேட்டால் அக்காவை வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு.
என்ன சொன்னா உங்ககிட்ட?
வரதுக்காகவே ஒரு மேக்கப் ஃப்ரெஷ்ஷாக டைம் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் நீட்டாக பண்ணிக்கிட்டு அழகாக பவுடர் அடித்து பொட்டு வச்சு அழகாக நீட்டாக வருவாள். அதான் இவகிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். எனி டைம் நீட்டாகவே இருப்பாள். அதாவது அந்த ஒரு மாதிரியெல்லாம் இருக்க மாட்டாள். இப்போ எது வேர்த்து விறுவிறுத்து வேணால் அப்படி இருக்கலாம், மற்ற டைம் நீட்டாகவே இருப்பாள்.
பொறையேறும்.
வர வழியில் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே பேசிக்கிட்டே போனோம். இந்த டைமில் தான் அறிவு சார்ந்த சில கேள்வியெல்லாம் கேட்பா. தொட்டாச்சி நீங்கள் மரம் எந்த ஊரில் இருக்குது, சோட்டா பீமுக்கு லீவ் விடுவாங்களா, சோட்டா பீம் ஆயா வீட்டுக்கு போவானா, இந்த மாதிரி அறிவு சார்ந்த கேள்வி நிறைய கேட்டுட்டு இருப்பா. அவளுக்கு பதில் சொல்லி நமக்கு மாளவே மாளாது. அந்த மாதிரியான கான்வர்சேஷன்லாம் இந்த மாதிரி டைமில் தான் எங்களுக்குள்ளே நடக்கும். அப்படியே பெட்ரோல் போட்டுட்டு யூஸ்வலாக போகிற டீ கடைக்கு தான் போயிருந்தோம். வேறு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பெரியவளும் வந்திருந்தா வேறு எங்கேயாதுனாச்சும் போயிருந்துருக்கலாம், பீச் அந்த மாதிரி. அவள் வரல, அவள் வராமல் இவ மட்டும் வந்திருந்தா எப்படி கூப்பிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு டீ கடைக்கு போயிட்டு செந்தில் மட்டும் டீ குடிச்சிருந்தாங்க. நாங்கள் ஸ்நாக்ஸ் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டோம். பாப்பாவுமே எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு அதனால் எதுவுமே வாங்கலை. வெளியில் எங்கேயும் கூட்டு போக மாட்டோம், டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போகலான்னு செந்தில் சொன்னதுக்கப்புறம் அவங்களோட ஃபேஸ் இப்படி தான் ஆயிடுச்சு. அவங்க ஒன்று சொன்னாங்கன்னா அது நடக்கலைன்னா ஃபேஸ் அப்படியே தூக்கி இப்படி தான் வச்சுப்பாங்க. ஆப்போசிட்லேயே பச்சை வாழைப்பழம் விற்றுட்டு இருந்தது. வாழைப்பழத்துலேயே பச்சை வாழைப்பழம் எனக்கு ரொம்ப ஃபேவரேட். எங்கே விற்றாலும் நான் வாங்கிப்பேன். இது வந்து ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபான்னு விற்றுருந்தாங்க. சைஸ் கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. அது வந்து எடை போடும்போது கீழே நாட்டிக்கிச்சு. இப்போ வந்து இந்த மாதிரியான எடைக்கல் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேர். எல்லா இடத்துலையும் எலக்ட்ரானிக் எடைக்கல் தான் இருக்குது. இது வந்து இவங்க தான் வச்சுருந்தாங்க. சரி இந்த எடைக்கல்லை காமிக்கலாமேன்னு தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். அந்த பின்னாடி பேலன்ஸ் இல்லாமல் கவுத்துக்குச்சு. அப்புறமா எடுத்து வச்சு போட்டாங்க. காம்பு இல்லாத வாழைப்பழம் கொடுக்குறாங்கன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. வர வழியே அதை நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இவங்க வந்து டிக்டாக் வாங்கிட்டாங்க. அதை நம்மக்கிட்ட காமிக்கிறதுக்கு தான் இந்த ஆட்டோ. வியர் பண்ணியிருக்க சாரியோட பேக் ஸ்டோரி பார்த்துடலாம். இந்த வீடியோ எடுத்தது போஷி தான், அதனால தான் கொஞ்சம் ஷேக் ஆகிருக்கு, தப்பாக எடுத்துக்க வேணாம். இது வந்து நான் ரீட்டைல் சாரீ ரீட்டைல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த சாரீ டிசைன், இந்த சாரீ கலர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நானும் என் அக்காவும் ஒரே போல் எடுத்தது. என் அக்கா அந்த சாரியை நாசமாக்கி போட்டுட்டா. ஆனால் என்கிட்ட அப்படியே தான் இருக்குது. நான் ஒரு ஃபோர் டைம்ஸ் கட்டியிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அது அப்படி தான் இருக்குது. எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான கலர் காம்பினேஷன் கூட. அந்த பானிபூரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிருந்தோமா, அதில் பானி தான் வேணும்னு சொல்லிட்டு வாயில் போட்டுட்டு காரம் தாங்காமல் அப்படி குதிச்சா.
இதே குவாலிட்டியா? அது டப்பாவில் அது
அப்படியே ஃபேன்சி ஸ்டோருக்கு போயிட்டு இந்த சந்தனம் வந்து காலியாயிடுச்சு, டெய்லி காலைல வச்சுட்டு போகிறது, அதுவுமே ஒன்று வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து குல்ஃபி இருந்தது, அதை சாப்பிட்டு நைட்டு டிஃபனுக்கு குழம்பே இருந்தது, அதை அப்படியே சூடு பண்ணி வச்சுட்டு நான் ராகி தோசை போட்டுக்கிட்டேன்.
அக்கா சொல்கிறா.
இவங்களாம் வெள்ளை மாவு தோசை போட்டு சாப்பிட்டாங்க. அவள் தான் இன்றைக்கி இன்றைக்கி நைட்டு இப்படி தான் முடிஞ்சுது எனக்கு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.